Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ இந்த வீடியோல ஒரு முக்கியமான தகவலை தான் பார்க்க போறோம். நேற்று எல்லாருமே நீங்க பார்த்திருப்பீங்க, உங்க ஏரியாவில் எல்லா இடங்கள்லையும் கரண்ட் போயிருக்கும். அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து குவைத்துல வந்து நமக்கு தேவையான அளவை விட அதிகமான பவர் வந்து நமக்கு கிடைக்கிறதுனால, அதை இந்த சூடுனுடைய அதிகப்படியான சூட்டுனாலையும் வந்து அதை ஒரு கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் சில ஏரியாக்கள் மட்டும், அதாவது நேற்று மட்டுமே பார்த்தீங்கன்னா 40க்கும் அதிகமான ஏரியாக்கள்ல வந்து கரண்ட் வந்து இல்லை, 1 மணி நேரம் 2 மணி நேரம் இந்த மாதிரிலாம். அதுதான் இன்னைக்குமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குவைத்தினுடைய எலக்ட்ரிசிட்டியில இருந்து இன்னைக்குமே சில ஏரியாக்களுடைய லிஸ்ட் படுத்தி இந்த ஏரியாக்கள்ல வந்து 1 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் வரைக்கும் கரண்ட் இருக்காது. இது வந்து சில மெயின்டெனன்ஸ்க்காக இதை வந்து இந்த ஒரு வெப்பத்தை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக, இந்த வெப்பம் அதிகப்படியான வெப்பம் இந்த அதாவது காலையில 11 மணில இருந்து மாலை 5 மணி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நேரங்கள்ல கண்ட்ரோல் பண்றதுக்காக வேண்டி பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மேலும் வந்து சில நாட்கள் வந்து நீடிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த ஏரியா அப்படின்றதான் இப்ப பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கிபிலாவுல கத்தா 3 4, கால்தியாவில 1 2 3 4 5 6, மங்காஃப்ல 1 2 3 4 5, அல் ரிக்கான்ற ஏரியாவில் 1 2 3 4 5 6, அதே மாதிரி ருமைசியாவில் 1லேருந்து 9 கத்தா வரைக்கும், சால்மியாவில் வந்து 1லேருந்து 9 பிளாக் வரைக்கும், அல் ஷுவேஹ்ல 2 3 4 5, அப்துல்லா முபாரக்ல 3 4 5, ஜாப்ரியாவில் 1 2 3 4 5 6 7 வரைக்கும், எர்மூக்கில் 1 2 3 4, ஃபர்வானியா 1லேருந்து 6 வரைக்கும், கைத்தான்ல 1லேருந்து 7 வரைக்கும், அந்தலூஸ்ல 1 2 3, சபாஹ் நாசர்ல 1 2 3, தஸ்மான்ல 1லேருந்து 5 வரைக்கும், தையாவில் 1லேருந்து 5 வரைக்கும், அல் ரவுதாவில் வந்து 1லேருந்து 5 வரைக்கும், அல் சுர்ராவுலையும் 1லேருந்து 6 வரைக்கும், நுஸ்ஹாவில் 1 2 3, எர்மூக்கில் 1லேருந்து 4, அதே மாதிரி அப்துல்லா சாலிம் சுபர்ப்ல வந்து 1லேருந்து 4 பிளாக் வரைக்கும், குர்துபாவில் 1லேருந்து 5 வரைக்கும், அதே மாதிரி ஜாபரியாவில் 1A 1Bயும் சேர்ந்து இதில் வரும். அதே மாதிரி அல் ரஹான்ற ஏரியாவில் 6 2 3, ஜுலிபல் ஷேக்ல 1லேருந்து 1 2 3 4 வரைக்கும், ஒமேரியாவில் 1லேருந்து 5 வரைக்கும், அர்தியாவில் 1லேருந்து 5 வரைக்கும், அல் ரிக்கையில் வந்து 1 2, அதே மாதிரி அதேலியாவில் 1 2, ஃபைஹாவில் 1லேருந்து 9 வரைக்கும், காதிசியாவில் 1லேருந்து 9 வரைக்கும். இந்த பிளாக்குகளில் வந்து கரண்ட் 1 மணிலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் கட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இப்போ அதே மாதிரி வெயிலினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால 50 தாண்டி 52 எல்லாம் போயிட்டு இருக்கு. அதனால இந்த அதாவது வெட்ட வெளியில வந்து அந்த பகல் பொழுதுல வந்து காலையில 11 மணில இருந்து மாலை 4 மணி வரைக்கும் வந்து பைக்ல டெலிவரி கொடுக்குறாங்க பாத்தீங்களா, ஃபுட் டெலிவரி, அவங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. அதாவது வரக்கூடிய ஜூன் 23ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் இந்த பைக்ல வெட்ட வெளியில கொடுக்கக்கூடியவங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. இதை கம்பெனிகள் வந்து சரியா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு, இல்லைன்னா வயலேஷன் பண்ணாக்க, இது சட்டத்தை மீறினாக்க வந்து அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.